பால்ராஜ் வாத்தியார் மட்டப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அழகுடா, சூப்பர் மாடுங்க. ஐயோ அப்பா, அருமையான மாடு. சரவணன் ரெங்கம்மாள் வண்டி. மத்தால் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க ப்ளீஸ் தம்பி, அவங்கள விடுங்க தம்பி, பாவம் தம்பி. மத்தால் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, விடுங்க. அவர் பிடிச்சிக்கோ, ரெண்டு இதுல ஒரு ஆள். ஐயோ அப்பா, தட்டு தருமாறி விட்டாங்க. சூப்பர் மாடு. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா. டிடிவி தினகரன் சிறப்பு குக்கர். புதுக்கோட்டை கல்லாலங்குடி நான் அன்பு மாடு. சூப்பர் மாடுங்க, மாடு சூப்பர் மாடு, வெற்றி பெற்றதுப்பா. யார் மாடுங்க அண்ணா? யார் மாடுன்னு கொஞ்சம் எழுதி கொடுத்துருக்கனே. சூப்பர் மாடு பிடிச்சி பாரு. ஒரு கண்டு கண்டு விட்டுருங்க, விட்டுருங்க பிரதர், கண்டு குட்டி விட்டுருங்க. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. ஒரு வெள்ளி காசு ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டு விட்டுருங்க. அந்த இன்னொரு பேர்ல முருகேசன் கூடுவாஞ்சேரி சென்னை கவுன்சிலர் வழங்கும் ரொக்க பரிசு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. கருப்பு காலி ஸ்டேஜில் வந்து தேவையில்லாதெல்லாம் இறக்கி விட்டுருங்க, இறங்க தெரியும். மாண்புமிகு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் அண்ணன் சிவவி மெய்யனார் சிறப்பு ஒரு அண்டா. ஒரு 5 மாடு நிக்குதுப்பா, பார்த்து கவனமா இருங்க. மலையப்பா நகர் காத்தாயம்மன் கோயில் ஊராட்சி மன்ற தலைவர் மலர்விழி துறை மலர்விழி வழங்கும் ஒரு அண்டா. அருமையான மாடு, அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார். தம்பி விட்டு தம்பி, ஒரு ஆளு மட்டும், மற்ற ஆள் பிடிக்காதீங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஒரு ஆளு மட்டும். வீரர் வெற்றி பெற்றார்.